அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான தீபாவளி பலகாரம் முறுக்கு தாங்க செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த கப்பில் பெரிய கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து உளுந்து எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை அலசிட்டு எடுத்துக்கிறேன். உளுந்து பாருங்கள், நல்லா அலசிட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து உளுந்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்புலேயே ஒரு கப்பில் வந்து தண்ணி சேர்த்துட்டு வேக விட்டலாங்க. கரெக்டாக ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. உளுந்து பாருங்கள், ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் வந்து உளுந்து வந்து வெந்திருந்தாலே போதுங்க. இப்போ வந்து நல்லா ஆறிக்கிறட்டும். ஆறுன பின்னாடி நம்ம வந்து மிக்சி சாரில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாங்க. உளுந்து பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி உளுந்து வந்து அரைச்சிட்டு வந்துடணுங்க. இப்போ வந்து இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். உளுந்த மாவு பாருங்கள், வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேங்க. இப்போ உளுந்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்புலேயே அரிசி மாவு வந்து 4 கப்பில் வந்து சேர்க்கணுங்க. வீட்டில் அரிசி மாவு இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க சேர்க்குறேன். கரெக்டாக 4 கப்பில் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. ஒரு பீஸ் அளவு வந்து பட்டர் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இந்த சைடு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ஓமம் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன் இந்த மாவில். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு வந்து கருப்பு எள்ளு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. பட்டர் வந்து நல்லா உருகி வரட்டும். உருகிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. அந்த உளுந்தில் உள்ள ஈரப்பதத்திலே வந்து நம்ம வந்து எண்ணெய் பட்டர் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதத்திலேயே அந்த எண்ணெயிலேயே நான் வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட் இடத்துலேயே தண்ணி ஊற்றிடாதீங்க.
மாவு பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறணுங்க. மேல் மாவு வந்து கொஞ்சம் வர வரப்பாக போயிட்டு கொஞ்சமாக லைட்டாக வந்து எண்ணெய் வந்து அப்படியே ஊற்றி அப்படியே தடவி வச்சுருக்குறேங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாங்க. அந்த உளுந்தோட ஈரப்பதத்துலேயே வந்து மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் பாருங்கள், காய வச்சிட்டேன். இப்போ வந்து முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், முறுக்கு வந்து சுற்றி எடுத்துக்கிட்டேங்க. ஆல்ரெடி வந்து ஒரு முறுக்கு போட்டேன். பார்த்து கவனமாக போடுங்க. சிம்மிலே வச்சு சுட்டு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு முறுக்கு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. சிம்மிலேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வெந்த முறுக்கை வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இதே மாதிரி எல்லா முறுக்கு வெந்து வரட்டுங்க. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி வந்து உடையுதுல பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.